இப்போ இது தொப்புள் இருக்கிற இடம். இந்த தொப்புளுக்கு இங்கே மேலே 1 இன்ச்சு மேலே மணிப்பூரக சக்கரா அப்படின்றது. அந்த தொப்புளுக்கு இன்னொரு 1 இன்ச்சு கீழே வந்து சுவாதிஸ்தான சக்கரா, அட்ரினல் கிளாண்டு தொப்புளுக்கு கீழே, அண்ட் அதுக்கும் கீழே மூலாதார சக்கரா அப்படின்றது. இந்த 3 சக்கராவுமே ஆக்சுவலி உங்களுடைய மைண்டை கனெக்ட் பண்ணி இருக்கிற ஒரு சக்கரா. உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா இந்த 3 சக்கரம் அடி வாங்கும். இந்த 3 சக்கரம் அடி வாங்கும் போது உங்களுக்கு பிரச்சனை மேக்சிமம் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னா, இந்த 3 சக்கரால தான் நம்மளுடைய மெயினான ஆர்கான்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த 3 சக்கரால தொப்புளுக்கு மேல, தொப்புளுக்கு கீழே, அதுக்கும் கீழே மூலாதார chakra, sexual gland. So sexual gland, adrenal gland and sacral gland, இந்த 3 சக்கராவுமே இருக்கிற முக்கியமான ஆர்கான்ஸை கனெக்ட் ஆகிருக்கு. அந்த ஆர்கான்ஸ் என்பது டைஜஷன், லார்ஜ் இன்டெஸ்டைன், கிட்னி. குடல் தான் லார்ஜ் இன்டெஸ்டைன், கிட்னி. அடுத்தது ரீப்ரொடக்டிவ் ஆர்கான்ஸ் எல்லாத்துக்குமே. நம்ம கோவப்படுறோம், அழுகுறோம், இல்லைன்னா வருத்தப்படுறோம் அப்படின்னா இந்த 3 கிளாண்டில் பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம மைண்டு வீக் ஆகும்போது இந்த 3 கிளாண்டில் ஏதாச்சும் ஒரு கிளாண்டு வீக் ஆகும். அது வீக் ஆகும்போது நம்மளுக்கு உடம்புக்கு ட்ரபிள் வருது. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ்ல பயம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நீ பெயின் வரும். எமோஷனலி வீக்காக இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி அந்த நீ பெயின் வரும். அடுத்தது முதுகு வலி வரும். ஏன்னா இந்த 3 சக்கராமே அடி வாங்கும் போது முதுகும் சம்மந்தம் இருக்கு. முதுக்கோடைய டெய்ல் போன் தான் அந்த சக்கராவுடைய மூலாதார கனெக்ஷன். டெய்ல் போன் சொல்றது எட்ஜில் போய் முடியும், கர்வ் மாதிரி. அந்த டெய்ல் போன் வந்து மூலாதார சக்கராவுடைய கனெக்ஷன். அப்போ ஸ்பைன்ல இன்ஜுரி ஆகும், மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும்போது. புரிஞ்சுக்கோங்க, இந்த 3 சக்கரா கீழே, நெஞ்சுக்கு கீழே. ஓகே, இந்த 3 சக்கராவுமே பாதிக்கப்படும் போது நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தை ஃபேஸ் பண்றோம். அது மன கஷ்டமும் இருக்கும், உடல் கஷ்டமும் இருக்கும். ஓகே, இந்த 3 சக்கராவுமே நல்லா இருக்கு அப்படின்னா மேல 3 சக்கரா இருக்கு. அதான் heart chakra, throat chakra, Agni chakra. Agni, throat, heart, நெஞ்சுக்குழி சென்டர்ல. இந்த 3 சக்கராவுமே எக்ஸ்ட்ராடினரியா வேலை செய்யும். கீழே இருக்கிற 3 சக்கரா நல்லா இருந்தா. இப்ப என்ன விஷயம்னா, இந்த 3 சக்கரா நல்லா வேலை செய்யலைன்னா நெஞ்சு குழியில இருக்கிற சக்கரா, ஹார்ட் சக்கரா, அது வேலை செய்யாது. அது என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தான் லவ், அதான் அன்பு. இந்த 3 சக்கராவுமே இம்பேலன்ஸா இருக்கு. என்னுடைய மனசு சரியில்லைன்னா எனக்கு அன்பு இருக்காது, அன்பு போயிடும். அதான் ஹார்ட் சக்கரா.
அப்ப இந்த 3 சக்கராவுமே நல்லா இருக்குன்னா அப்பதான் மனசுக்குள்ள அன்பு வரும். அன்பு வந்த பிறகுதான் த்ரோட் சக்கராவே. இந்த த்ரோட் சக்கரா என்பது நம்மளுடைய எனர்ஜி. இப்போ நீங்க வருத்தத்துல இருக்கீங்க, உங்க எனர்ஜி எப்படி இருக்கும்? டவுனா இருக்கும். நீங்க வருத்தத்துல இல்ல, செம்ம சந்தோஷமா இருக்கீங்க, ஆனா சாப்பிடல. நீங்க சாப்பிடல, 2 நாளா சரியா சாப்பிடல, ஆனா சந்தோஷமா இருக்கீங்க, எனர்ஜி எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், பீக்ல இருக்கும். அதான் த்ரோட் சக்கரா. அதான் தைராய்டு கிளாண்டு. தைராய்டு இருக்கு, எனக்கு எனர்ஜியே இருக்க மாட்டேங்குது சொல்ல காரணம் இங்க பாதிக்கப்படுறதால தான். ஸோ லவ் வந்துடுச்சு, எனர்ஜி வந்துடுச்சு அப்படின்னா 5 சக்கராவுமே ஆக்டிவ் ஆயிடுச்சு. 5 சக்கரா ஆக்டிவேட் ஆன பிறகுதான் மைண்டு, புருவமத்தி ஆக்னி சக்கரா. இந்த ஆக்னி சக்கராவுக்கு ஒருத்தவங்களுக்கு வரணும்னா கீழே இருக்கிற 5 சக்கராவுமே நல்லா இருக்கணும். சரியா போச்சு. இந்த 5 சக்கராவை நான் என்ன பண்றது? ஒரு ஒரு ஆசனாலுமே அந்த 5 சக்கராவுமே பியூரிஃபை ஆகுதுன்றதான் அர்த்தம். அதனாலதான் யோகா செஞ்சு முடிச்ச பிறகு, சவாசனா செஞ்சு முடிச்ச பிறகு அவ்வளோ ரிலாக்ஸா நீங்க ஃபீல் பண்றீங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறமா தியானம் வருது. அந்த தியானத்துக்குள்ள போகிற போது இந்த 5 சக்கராவுமே கிளீன் ஆயிடுச்சுன்னா எந்திரிச்சு உட்கார்ந்து நம்மளால தியானம் செய்ய முடியுது சவாசனாக்கு அப்புறமா. அப்போ மைண்ட் ஆக்டிவேட் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த 6வது சக்கரா என்ன விஷயம்னா, இதுதான் உங்களுடைய அறிவை அதிகரிக்க செய்யும். அறிவு இருக்கு, ஓகே, ஒரு அளவுல இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, ஒரு அளவுல இருக்கு. ஆனா அந்த அறிவு அதிகரிக்கணும் அப்படின்னா நான் அங்க போகணும், நான் அந்த இடத்துக்கு போகணும். அப்ப இந்த 5மே நல்லா இருந்ததுன்னா நான் அங்க போயிடுவேன். இந்த 5மே நல்லா இல்லைன்னா நான் அங்க போக மாட்டேன், கஷ்டம். புரியுதுங்களா? இப்போ ஒருத்தன் எக்ஸாமுக்கு பயப்படுறாங்க, பயத்துல படிச்சா அவனுக்கு மண்டையில ஏறாது. இப்ப அந்த பயம் போயிடணும். பயம் போயிடுச்சுன்னா அவன் படிப்பான், அவன் மண்டையில ஏறும். சோ பயம் வந்துச்சுன்னா இந்த 3 சக்கரம் அடி வாங்கிடுச்சு, அவ்வளவுதான். அவனே சிரிக்கிறான், என்னதான் சொல்றாங்க அப்படின்னு. புரியுதுங்களா? சோ அப்போ பயம் இந்த 3 சக்கரால போயிடுச்சு, 3 சக்கரம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி என்னுடைய அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த அறிவு தான் மேல இருக்கிறது, அதுதான் பிட்யூட்டரி கிளாண்ட், பிரெயின். புரியுதுங்களா? இது எல்லாமே நம்ம ஆசனால கனெக்ட் ஆகுது. அந்த கூர்மாசனா சொன்னோம் இல்லையா, அந்த கூர்மாசனா என்பதுதான் நமக்கு இந்த 2 சக்கராவுமே ஆக்டிவேட் பண்ணுது. ஃப்ரண்ட் பெண்ட் பார்த்தோம் இல்லையா, ஃப்ரண்ட் பெண்ட் அந்த 2 சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுது. கீழே இருக்கிற 2 சக்கரா அது ரெண்டுமே ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்து ஆக்டிவேட் ஆகிக்கும். அவ்வளோ விஷயம் இருக்கு. Right, thank you both of them. We go.